வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, 2 நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாருக்குமே நீங்கள் எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைகளுக்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டயாங் மெட்டல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல். இந்த வேலைவாய்ப்பிற்கு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, 15,000 உங்களுக்கு சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2,000 ரூபாய் வரைக்கும் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா, பர் வீக்குக்கு பார்த்தீங்கன்னா 400 வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹீட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. சண்டேஸில் நம்ம ஓடி பார்க்கும்போது நமக்கான ஓடி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 250 வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் மட்டும் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. தங்குவதற்கான இடத்துக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட் நாம் தான் கொடுக்கணும் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாலே இன்ஜினியரிங் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, இலவசமாக தங்குமிடம் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவும் வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, 15,000 உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, update resume, Aadhaar card, educational certificate, bank passbook, passport size photo கையில் வச்சிருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, 2 நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல்கள் அனைத்துமே முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை தேடுபவர்கள்ட்ட பணம் வாங்கக்கூடிய எந்த வேலைவாய்ப்பு தகவலையும் நம்ம சேனலில் பதிவிட மாட்டோம் அப்படின்றதையும் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். Thank you friends.